அன்புக்கினியவர்களே, இன்றைய வாசகம் உயிர்த்தெழுதலை பற்றி அமைகிறது. வாழ்வின் பொருளை நமக்கு உணர்த்தக்கூடிய வகையில் இந்த உயிர்த்தெழுதல் இன்று நமக்கு சாட்சியம் பகர்கிறது. யூதர்களிடையே பரிசேயர், சட்ட வல்லுநர்கள், சதுசேயர்கள் என பிரிந்திருந்தாலும் இயேசுவை பகைப்பதிலும் இயேசுவின் மீது பழி சுமத்துவதிலும் இவர்கள் இருவரும் ஒன்றிணைந்தார்கள். இம்மை மறுமை என்ற இரு காலங்கள் வெவ்வேறுபட்டவை. திருமணம் இவ்வுலகில் ஒரு நல்ல நிறுவனம். காரணம், மனித இனம் அழிந்து விடாமல் இருப்பதற்கு இது ஒரு காரணமாக அமைகிறது. மறுமையில் இறப்பு இல்லை, நோய் இல்லை, உயிர்த்தெழுந்த அனைவரும் வானதூதர்களைப் போல இருப்பர் என்று உயிர்த்தெழுதலை பற்றிய பல நினைவலைகள் நமக்கு உண்டு. இன்றைய நற்செய்தி மிக அழகாக சொல்லுகிறது. இவ்வுலக தேவைகளான கவலைகள், கண்ணீர் ஆகிய அனைத்தையும் கடந்தவர்களாக வாழ முடியும். இந்த உயிர்த்தெழுதலில் மிகுந்த நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் இருக்கிறோமா? நிலை வாழ்வை நோக்கிய எதிர்நோக்கு எனக்கு இருக்கிறதா? வரவிருக்கும் மறுவாழ்வை எவ்வுலக கண்ணோட்டத்தில் நாம் எடை போடுவது தவறு என்பதை இயேசு தெளிவுபடுத்துகிறார். இறந்தோர் புது வாழ்வு பெறுவர் என விவிலியம் நமக்கு சான்று பகர்கிறது. நாமும் ஒரு நாள் உயிர்ப்போம், வானந்தூதர்களைப் போல வாழ்வோம். இறை தந்தையின் முன்னிலையில் இயேசுவின் தூய ஆவியில் நிரப்பப்பட்டு என்றும் வாழ்வோம் என்று திரு அவை பாரம்பரியம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அப்படிப்பட்ட நிலை நமக்கு உண்டு என்பதை நாம் மகிழ்வோடு எதிர்நோக்கி காத்திருப்போம். இன்றைய நற்செய்தியின்படி பார்த்தோமேயானால், நேரடியாக கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் பல இருக்கும் பொழுது ஒரு பெண்ணை 7 பேர் சம்பந்தப்படுத்தி அவர்களின் கீழ்த்தரமான மனநிலையை இன்றைய நற்செய்தி சுட்டிக்காட்டுகிறது. நமக்கு வேண்டிய கேள்வி என்ன? உயிர்த்தெழுதல் உண்டா இல்லையா என்பதை பற்றி நேரடியாக கேள்வியை தொடுப்பதை விட்டுவிட்டு மனைவிக்கு இத்தனை பேர்கள் இருந்தார்கள், ஆகவே அவள் நிலைவாழ்விற்கு போவாளா இல்லையா என்கிற கேள்வியை இயேசுவின் முன் வைக்கிறார்கள். அன்று அப்படிப்பட்ட நிலை இருந்தது. அதே நிலை நமக்கு பல பேருக்கு இன்றும் இருக்கிறது. அப்படியே புரிந்து கொள்ளாமல் அறிவிலிகளாக நாம் வாழ முயற்சிக்கிறோம். நாம் நல்லது செய்கிறேன், ஆகவே எனக்கு நிலை வாழ்வு உண்டு. நான் சமாதானத்தோடு வாழுகிறேன், ஆகவே எனக்கு நிலை வாழ்வு உண்டு என்கிற தவறான புரிதல்களோடு நாம் வாழுகிறோம். கிறிஸ்துவுக்கு ஈடு இணையான மகிழ்ச்சி நிறைந்த நன்மையான வார்த்தைகளால் பேசுவதால் நமக்கு நிலை வாழ்வு உண்டு என்கிற சாத்தியக்கூறுகள் இங்கு நமக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் எத்தனை விளக்கங்கள் நமக்கு தரப்பட்டாலும் இந்த ஒரு விஷயத்தில் தீர்க்கமான நிலைப்பாட்டை நம்மால் பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. காரணம், கடவுள் என்றும் வாழ்பவர். அதுபோல அவரது சாயலில் படைக்கப்பட்ட மனிதர்கள் ஆன்மாக்களும் அழியாமல் வாழும் என்ற வார்த்தையை நம்முள் விதைக்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, நிலைவாழ்வு நமக்கு நிறைவான வாழ்வாக அமையும் என்பது திரு அவையின் பாரம்பரியம். அதன் படிப்பினையை ஏற்று வாழ நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான வழிவகைகளையும் நியமங்களையும் முறையான நாம் வழியில் நடந்து செல்லுவோமானால் நமக்கு நிலை வாழ்வு நிச்சயம் உண்டு என்பதை நினைவில் வைத்தவர்களாய் இந்த திரு அவையில் பயணிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.